ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினேழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்படி லட்சியமோ அப்படி லட்சணம். எப்படி லட்சியமோ அப்படி லட்சணம். ஞானக்கடல் சர்வசக்திவான், ஆனந்த கடல், கருணைக்கடல். கல்யாணக்காரி பாபா கூறுகின்றார், பாபாவிடம் என்ன விசேஷங்கள் இருக்குதோ அதனை தனக்குள் அனுபவம் செய்கிறீங்களா? இந்த கல்வியை நான்கு பாடங்களாக சொல்கிறோம் இல்லையா? அப்படி முக்கிய விசேஷங்கள் கூட நான்கு இருக்குது. அது என்ன என்பது தெரியுமா? நான்கு பாடத்தின்படி நான்கு விசேஷங்கள் இருக்குது. ஞானம் நிறைந்தவர், சக்தி நிறைந்தவர், சேவை நிறைந்தவர், ஆனந்தம் நிறைந்தவர். இந்த நான்கு விசேஷங்களையும் தனக்குள் அனுபவம் செய்கிறீங்களா? இந்த நான்கிலும் சதவீதத்தில் அதிகமான வேறுபாடு இருக்குதா அல்லது குறைவாக இருக்குதா? பாபாவை பின்பற்றவங்க தானே. நான்கு பாடங்களும் இப்பொழுது வாழ்க்கையில இயற்கையான ரூபத்தில் இருக்குதா அல்லது ஏற்றம் இறக்கம் இருக்குதா? எத்தனை சதவிகிதம் இயற்கையான ரூபத்தில் இருக்குது? பதினாலு கலைகள் வரையில இயற்கையான ரூபம் இருக்குதா? சம்பூர்ண நிலையை அடைவதற்கு இப்பொழுது முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தலை அப்படின்னா காலப்போக்கின் அனுசாரமான தன்னுடைய சம்பன்ன நிலையை அடைய முடியுமா? தற்காலிகமான காரியத்துக்காக பாப்தாதானுடைய அல்லது தன்னுடைய வழிப்படி நிலையை அமைத்து கொள்வது என்பது அடுத்த விஷயம். கடைசி நிலையின் அனுசாரமாக தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தி இருக்கீங்களா? தன்னுடைய வேகத்தில் திருப்தியாக இருக்கீங்களா? இதற்கான திட்டம் தீட்டியிருக்கீங்களா? அல்லது சேவைக்கான திட்டம் மட்டும் தீட்டியிருக்கீங்களா? எப்படி சேவைக்கான திட்டம் தீட்டுறீங்களோ அதே மாதிரி தன்னுடைய வேகத்தில் திருப்தியாக இருப்பதற்கான திட்டையும் திட்டத்தையும் தீட்டிருக்கீங்களா? நடைமுறையில் கிடைக்கும் பிராப்தி அல்லது வெற்றியின் அனுசாரமாகத்தான் வேகம் உள்ளதா? எப்பொழுது தன்னுடைய வேகத்தில் திருப்தி இருக்குதோ அதன்படி திட்டமும் சக்திசாலியாக இருக்கணும் இல்லையா? செய்கின்ற அலௌகிக சேவையில் வெற்றி கிடைக்கல அப்படின்னாலும் அதனை பார்த்து அதற்காக ஏதாவது புதிய திட்டம் போடுறீங்க இல்லையா? விதவிதமாக நடத்தி இந்த பூமியை சரி செய்ய முயற்சி செய்கிறீங்க இல்லையா? தன்னால் முடியலை அப்படின்னா குடும்பத்தின் சகயோகத்தின் மூலமாக கூட சரி செய்கிறீங்க இல்லையா? எப்படி இந்த விஷயத்தில் எவ்வளவு தெளிவாக இருக்கீங்க?
அந்த அளவு ஆர்வம் தன் மீது இருக்குதா? எவ்வளவு கவலை இருக்குது? என்ன திட்டம் தீட்டியிருக்கீங்க? தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்த ஏதாவது புதிய திட்டம் தீட்டியிருக்கீங்களா? ஏகாந்தமாக இருந்து நினைவு யாத்திரையை அதிகப்படுத்துவதற்கான திட்டம் தீட்டியிருக்கீங்களா? எப்படி விசேஷமான சேவையின் ஸ்டேஜில் வரக்கூடியவங்க தன்னுடைய காரியத்தை சரியாக செய்வதற்கான திட்டம் தீட்ட வேண்டியிருக்குது. அப்படி அமிர்த வேளையில் தன்னுடைய முயற்சிக்கான திட்டத்தை செட் செய்யணும். இன்று இந்த விஷயத்தில், இந்த பலகீனத்தில் கவனம் கொடுத்து இதனுடைய சதவிகிதத்தை அதிகப்படுத்துங்க. இன்றைய நாள் இதனை முயற்சி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொருவரும் தன்னுடைய தைரியத்தின் அனுசாரமாக புத்தியில் திட்டம் தீட்டிக்கணும். தன்னுடைய தினசரி வாழ்க்கையின் கூடவே இதனை செட் செய்யணும். பிறகு செட் செய்யப்பட்ட தினசரி அட்டவணைப்படி எந்த அளவு நடைமுறைப்படுத்தின அப்படின்னு இரவில் சோதனை செய்யணும். ஒருவேளை செய்ய முடியல அப்படின்னா அதற்கான காரணம் என்ன? ஒருவேளை செஞ்சீங்க அப்படின்னா எந்தெந்த யுக்திகள் மூலம் தனது முன்னேற்றத்தை அனுபவம் செய்தீங்க? இந்த இரண்டு ரிசல்ட்டையும் உங்கள் முன்னால் கொண்டு வாங்க. இன்று இந்த லட்சியம் வைத்திருக்கிற அதில் வெற்றி கிடைத்ததா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்காக எவ்வளோ திட்டம் தீட்டினேன்? ஒருவேளை நடைமுறை நடைமுறையில் நடக்கலை அப்படின்னா அதனை அப்படியே விட்டுவிடக்கூடாது. ஸ்தூலமான காரியத்துக்காக திட்டம் தீட்டுகிறீங்க, ஆனால் ஏதாவது காரணத்தினால அந்த காரியம் பாதியில் நின்றுடுது அப்படின்னா அதனை முழுமையாக செய்வதற்கு முயற்சிக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த காரியத்தையும் லட்சியம் வைத்து முது முழுமையாக செய்யணும். ஒரு விஷயத்தில் விசேஷமான கவனம் வைக்கும்போது பலம் கிடைக்கும். எந்த காரியத்தை செஞ்சாலும் நினைவிருக்கும். இதனால் நினைவு சொரூபம் ஆயிடுவீங்க. எப்படி வெளி உலக ஞானத்தில் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை உறுதி செய்யணும் அப்படின்னா அதனை இரண்டு மூன்று அல்லது நான்கு முறை கூட பயிற்சி செய்கிறோம். அதன் அப்படியே விட்டுடுறது கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் லட்சியம் வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் முழுமையாக செய்யணும். இதில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. சிந்தித்து திட்டம் தீட்டி நடைமுறையில் கொண்டு வரும்பொழுது ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் செய்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் திடத்தன்மை இருந்தால் அந்த திடமான எண்ணம் சம்பூர்ண நிலைக்கு அருகாமையில் கொண்டு சென்றுடும். தற்போது திட்டம் இருக்குது, ஆனால் என்ன குறை இருக்குது? திடமான எண்ணத்தில் குறை இருக்குது. திட எண்ணம் உறுதியாக வைப்பது கிடையாது. முக்கியத்துடன் கவனம் வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் எதில் குறை இருக்குது அப்படின்னு. மகாரதிகள் விசேஷமான சேவாதாரிகள் அப்படின்னா சேவையின் கூடவே சுய சேவையின் மீதும் கவனம் வைக்கணும்.
ஒன்று சுய சேவை, செல்ஃப் சர்வீஸ், மற்றொன்று உலக நன்மைக்கான சேவை. இந்த இரண்டும் சமநிலையில் இருக்குதா? தற்பொழுது இதனுடைய அனுசாரமாக சிரேஷ்டமான எண்ணத்தை நடைமுறையில் கொண்டு வாங்க. சிந்தனை மட்டும் செய்யாதீங்க, சிந்திச்சு சிந்திச்சு நேரத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு பிறருக்கு சொல்றீங்க. அதே மாதிரி தன்னுடைய முன்னேற்றத்திற்காகவும் திட்டத்தை சிந்திப்பதன் கூடவே நடைமுறைப்படுத்தவும் திடமான எண்ணம் கொண்டு வாங்க. தினமும் ஏதாவது ஒரு விசேஷ தன்மையை முன்னால் வைத்து தனது திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. சிறிது நாளில் தனக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை உணர்வீங்க. இந்த வரதான பூமியில், அதாவது மதுபனில் தன்னுடைய முன்னேற்றத்திற்காக ஏதாவது திட்டம் தீட்டியிருக்கீங்களா? அல்லது சேவை செய்துவிட்டு மீட்டிங் செய்துவிட்டு சென்று விடுவீங்களா? தன்னுடைய முன்னேற்றத்திற்காக இரவு நேரம் அனைவருக்கும் கிடைக்குது இல்லையா? சேவைக்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது நீங்கள் தூக்கத்தை வென்றவராகவில்லையா? தன்னுடைய முன்னேற்றத்திற்காக தூக்கத்தை கூட தியாகம் செஞ்சால் நேரம் கிடைக்காதா? இங்கு வேற என்ன காரியம் இருக்குது? எப்படி பிற திட்டங்களை தீட்டுறீங்களோ அதே மாதிரி தன்னுடைய முன்னேற்றத்திற்காகவும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க. இங்கு முன்னேற்றத்திற்கான திட்டம் என்னவெல்லாம் போடுறீங்களோ அதற்கு அனைத்து பக்கத்தில் இருந்தும் முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். என்ன லட்சியம் வச்சிருக்கீங்களோ அதற்கான லட்சணத்தை நடைமுறையில் கொண்டு வருவது இல்லை. அதற்கான காரணம் மற்றும் நிவாரணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஞானம் நிறைந்தவர் ஆகிட்டோம். ஆனால் ஏன் நடைமுறைப்படுத்தலை? சக்திசாலி ஆகாத காரணத்தினால நடைமுறைப்படுத்த முடியல. சக்திசாலி ஆவதற்கு என்ன செய்யணும்? அதற்கான நடைமுறை திட்டத்தை தீட்டணும். இதுவரை நீங்களே இன்னும் தயாராகலைன்னா உங்களுடைய வம்சாவளிகள் எப்போ தயாராவாங்க? பிரஜைகள் எப்போ தயாராவாங்க? இந்த முறை நடைமுறையில் ஏதாவது செய்து காட்டணும். முயற்சியில் ஒவ்வொருவரும் நல்ல அனுபவம் செய்றீங்க. இந்த அனுபவத்தின் கொடுக்கல் வாங்கல் முன்னேற்றத்திற்கான சாதனங்களை கேட்டு தனக்குள்ள பலத்தை நிறைத்து கொள்ளலாம். இது மாதிரி வகுப்புகள் அவ்வப்பொழுது செய்கிறீங்களா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.